நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு பயந்து போய் உட்கார்ந்து இருக்கீங்க. இனிமேல் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பலருக்கு இந்த நாட்களிலே இருக்கின்ற கவலை தங்களுடைய சந்ததியை குறித்து, தங்களுடைய பிள்ளையை குறித்து, தங்களுடைய மகளை குறித்து, தங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளையை குறித்து. இப்படிதான் இன்றைக்கு சாத்தான் புடைப்பதற்காக கடவுளிடத்திலே உத்தரவு கேட்டுட்டு நம்முடைய சந்ததியை புடைத்து கொண்டிருக்கின்றான். கலங்கி கொண்டிருக்கின்றோம் பல காரியங்களினாலே. உங்களை மாத்திரம் சொல்லலைங்க சிஸ்டர், உங்களை மாத்திரம் சொல்லல பிரதர், என்னிடத்திலே பலர் போன் பண்ணி இதை குறித்து அழுது கொண்டிருக்கின்றார்கள், ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். நாம உபவாசித்து நம்முடைய பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே தான் நான் கடந்த சில நாட்களாக இந்த எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலிருந்து வார்த்தைகளை கொண்டு வரும்போது ஆண்டவர் விடுதலை, விடுதலை, விடுதலை என்று சொல்லுகின்ற வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சில சூழ்நிலைகளை ஆண்டவர் விடுவிக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார், சங்கிலிகளை தெரிக்கின்ற ஆண்டவராய் இருக்கிறார். இன்றைக்கு எரேமியா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு பயந்து போய் உட்கார்ந்து இருக்கீங்க. இனிமேல் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன். ஏன் பயப்படாதேன்னா, நான் உன் கூட இருக்கேன், ஐ ஆம் வித் you, அப்ப நீ ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் நம்மை திடப்படுத்துகின்றவராய் இருக்கின்றார். நான் உன்னை துரத்திவிட்ட எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன். யாரெல்லாம் உங்களை துரத்தி விட்டாங்களோ, உங்களை வேணான்னு சொன்னாங்களோ, உங்க சந்ததியை வேணான்னு சொன்னாங்களோ, உங்களை துரத்தி விட்டாங்களோ, உங்க வேலையிலிருந்து துரத்தி விட்டாங்களோ, அவங்கள நான் நிர்மூலமாக்குவேன், இருந்த இடம் தெரியாம பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, உன் உன்னையோ நான் நிர்மூலமாக்காமல் உன்னை மட்டாய் தண்டிப்பேன், ஆனாலும் உன்னை நான் குற்றம் இல்லாமல் நீங்களாக விடுவதில்லை என்று சொல்லுகிறார் கர்த்தர். ஆண்டவர் சொல்லுகிறது காரியத்தை கேளுங்க. நான் உன்னை தண்டிப்பேன், நீ ஒரு தப்பு செஞ்ச, ஆனாலும் உன்னை நிர்மூலமாக்க மாட்டேன், நீ இருந்த இடம் தெரியாம போக மாட்டேன். அவங்களையோ என் என்னை தொடுகிறவர் என் கண்மணியை தொடுகிறவர்னு சொல்றவராச்சே, உங்களை தொட்ட காரணத்தினால அவங்களை நிர்மூலமாக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம செய்ய வேண்டியதெல்லாம் நிர்மூலமாக்கி போடும்னு சொல்றதை காட்டிலும் அவங்கள மன்னிங்கன்னு நாம செபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், I will deliver you, உங்களை நான் விடுதலை ஆக்குகின்றேன். இரண்டாவது, உங்களுக்கு உங்களோடு கூட இருக்கின்றேன். நீங்க கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். I am with you. Divine presence is always with you. மூன்றாவது சொல்லுகிறார், உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தினாலே நிரப்புவேன் என்று. நேரம் கிடைக்கும் போது இதற்கு முன்பதாக இருக்கின்ற வசனத்தையும் நீங்கள் படித்து பாருங்கள். எத்தனை பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பாக்கியத்தை நம்முடைய சந்ததிக்கும் சந்ததியின் சந்ததிக்கும் கொடுத்து மகிழ கர்த்தரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கர்த்தாவே பயந்து இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட இப்ப இருக்கிறபடியினாலே நாங்க இனிமேல் பயப்பட போகிறதில்லை. ஆண்டவரே, எங்களை துரத்தி விட்டாங்க கர்த்தாவே. எல்லா ஜாதிகளும் ஜனங்களும் எங்களை துரத்தி விடும் பொழுது அவர்களை நிர்மூலமாக்குவேன் என்று சொன்னீங்க. அவர்களை மன்னித்து நீங்க விட்டு விடுங்க கர்த்தாவே. ஆண்டவரே, இனிமேல் எங்களுக்கு கர்த்தாவே நாங்க தண்டனை பெற்றுக் கொண்டோம். இனிமேல் நாங்கள் குற்றமில்லாமல் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.